அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel. இது வரைக்கும் ரெண்டு வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ரொம்ப குறைவான மக்கள் தான் பார்த்துருக்கீங்க. பார்த்தவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ விளாக் வீடியோ போடுங்க, நிறைய வியூஸ் வரும், அது வரும். எனக்கு கண்டிப்பாக தெரியும் எனக்கு வியூஸ் வராதுன்னு. ஏன்னா என்னோடய மக்கள் பார்த்தீங்கன்னா எதை விரும்புகிறாங்கன்னு எனக்கு தெரியும். இதே நான் உட்காந்த இடத்துல உட்காந்து ஒரு நாலு பேரை திட்டு திட்டுன்னு திட்டுன்னு வச்சுங்க, இன்னும் எனக்கு பத்தாயிரம் வியூஸ் முப்பதாயிரம் வியூஸ் ஓடி இருக்கும். இப்போ டிமார்ட் வீடியோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, முப்பதாயிரம் வியூஸுங்க. சும்மா திட்டி போட்டால் பதினோராயிரம் வியூஸ். இதுக்கெல்லாம் வியூஸே இல்லை. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
killiyur ஃபால்ஸ் போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப தூரம் நடந்து போனோமா, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர், அரை கிலோமீட்டர் வச்சுங்களேன். ஆனால் படியில் இறங்கி போனோமா. ஃபால்ஸ் கீழே ஓடிட்டு இருக்கு, சவுண்ட் கேட்குது, அருகி ஓடிட்டு இருக்கு. வேறு எட்டி பார்க்குது பாருங்க,
தண்ணி தெரியுது.
தண்ணி தெரியுதா? ஓடிட்டு இருக்கா? இப்போ நம்ம ஃபால்ஸுக்கு மேலே இருக்கோம்.
ஆமா
இப்போ நம்ம இருக்கிறது ஃபால்ஸுக்கு மேலே. இப்போ நம்ம என்ன பண்ணோம், அப்படியே கீழே நடந்து போகும்போது நீர்வீழ்ச்சி கீழே இருக்கும்.
ஆ
இது வழியாக தான் ஓடுது.
இரநூத்தி ஐம்பது படிக்கட்டா
வே பார்ப்போம், வே டு ஃபால்ஸ்.
இதுலயே ஆடணும்.
கொஞ்சம் தூரம் நடந்து வந்து நம்ம படிக்கட்டு வழியாக போகணும். இப்போ இரநூத்தி ஐம்பது படிக்கட்டு இங்கே ஸ்டார்ட் பண்ணனா கீழே வரைக்கும் போகணும். நீ ஓ
பிரியமணி அக்கா அம்மாய்க்கால் அப்படிதான் போயிட்டு இருப்பாங்க.
நீ போ. நீங்கள் தமிழ்நாட்டு அக்காவை பற்றி பேசாது, பார்த்தாலும் இந்திக்கார அக்கா, யூஎஸ் அக்கா தான் அட்வென்ச்சராக இருக்குங்க இந்த இடம்.
ரொம்ப
ஃபுல்லாக குரங்கு இருக்குது, செல்ல பிடிங்கி போனால் பயத்தில் இருக்குது. இங்கே பாருங்களேன், படிக்கட்டெல்லாம் ரொம்ப பயங்கரமாக அப்படியே டவுனில் போயிட்டுருக்கு. ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு தைரியமாக போகுது பாருங்க க்ளோரி.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
ம்
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்?
இன்னும் போனோம் நம்ம, இன்னும் ஐம்பது படிக்கட்டு கூட வர முடியலையா?
க்ளோரி இல்லை.
இங்கே பாருங்க போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்தது பார்த்துங்க, கொஞ்சம் தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்க ரூட்டு பாரு, பின்னாடி திரும்பி பாரு ரூட்டை, வந்த ரூட்டை
எவ்வளோ மோசமா இருக்கு. நாங்க எப்படி இறங்கி வந்திருக்கோம் பாத்தீங்களா மலையில.
போகலாம் போ. எப்பவுமே ரொம்ப லாங்காக பார்க்கக்கூடாது, கிட்ட மட்டும். வர வழியில இங்கே ஒரு கடை இருக்குங்க. எவ்வளோ கஷ்டம் தான் பொருளை கொண்டு வர்றது.
இங்க இங்க பாருங்க, மலையில இருந்து கில்ல ஏதாவது என்ன வருது, கல்லு விழுந்து கிடக்கு.
இவ்வளோ டவுனில் இருக்கணுமா? இப்போ கொஞ்சம் மேலே கிட்ட வந்துட்டோன்னு சொன்னாங்க கிட்டத்தட்ட.
தைரியமா இருக்காங்க பாருங்க அவங்க. இங்க நெட் கவரேஜ் கூட கிடையாது. அந்த லே அந்த அக்கா மட்டும் தான் இருப்பாங்க போல. இப்ப அந்த அண்ணா கிளம்பிடுவாரு போல. கடவுளே,
இதோ ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம், ஓரளவுக்கு வந்துட்டோம் கிட்ட. இன்னும் கீழே இறங்கி போகலாம். நாங்கள் இங்கேருந்தே தூரம் வந்து பார்த்துட்டு கிளம்பிடுவோம்.
ஏப்பா நான் வரலப்பா, விட்டுருப்பா,
இன்னும் போகலாமா டவுனு? ஆனால் இதை மட்டும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்புறோம். இன்னும் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
நான் வரலப்பா.
அட்வென்ச்சர் மூலமா குளோரி வந்து சேர்ந்த இடம் தான் ஃபால்ஸ், killiyur falls.
வேடிக்கை நினைச்சுக்காத.
இது மேக்ஸிமம் குளிக்கிறதுலாம் கொஞ்சம் கஷ்டமா இருந்தா வழுக்கி விட்டுருமா. ஆனா குளிக்கிறவங்க போய் குளிக்கிறாங்க கஷ்டப்பட்டு. நம்ம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போக வேண்டியதுதான். அவ்வளவுதான், நம்ம கீழே வந்துட்டோம். திருப்பி மேலதான் போகணும்.
தண்ணியில கால் நனைய முடியாதுல.
ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். கொஞ்சம் வழி குட்டுறது கஷ்டம் தான். இவ்வளவு கிட்ட வந்து வீடியோ எடுக்கிறதுலாம்
அப்படியே தண்ணி இது போற போகுதுல,
இங்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களை நீங்க தான் பாத்துக்கணும். நீங்க வந்து கீழே வந்துட்டு கவர்மெண்ட் காப்பாத்தும் அப்படிலாம் அதெல்லாம் கிடையாது. நீங்க உங்களை பாத்துக்கணும். ஜாக்கிரதையா வந்தீங்களா, ஜாக்கிரதையா பாத்தீங்களா, ஜாக்கிரதையா வீட்டுக்கு போயிடணும். அழகை ரசிச்சிங்களா, அவ்வளவுதான்.
அங்க இருந்து ஊத்துது.
அவ்வளவுதாங்க, பாத்துட்டு கிளம்புறோம். இந்த படிக்கட்டெல்லாம் நீங்க ஆல்ரெடி வரும்போது காட்டிட்டேன். வெளியே போவோம், போய் உங்களுக்கு காட்டுறேன். நடக்க முடியல, மூச்சு வாங்க.
அழகா இருக்காமோ?
இல்ல இல்ல ஃபால்ஸ் தூரம் வந்து பாக்கிறதுக்கு அழகா இருக்குது இல்ல.
அழகா இருக்கு. ஆனா நனைய முடியல. லேடிஸ் ஒருத்தர் கூட இல்ல, ஃபுல்லா ஜென்ஸ் தான் இருக்காங்க, பசங்க தான் இருக்காங்க.
ம் அவனுங்களாம் ஜெட்டியோட குச்சிங்கிறானுங்க.
அதனால நமக்கு ஆமா.
அங்க போனா நல்லா இருக்காது, நம்ம கிளம்பிடுவோம்.
தம்பி டீ குடிக்கிறீங்களா?
என்ன காட்ட குளோரி குளோரி பார்த்தீங்கன்னா நடக்க முடியாம முட்டி சேர்த்து வந்து நடந்து போகுது குளோரி. பாருங்க எவ்வளவு ஆக்டிவா இருக்காங்க. வீட்டுல நம்ம எப்பவுமே வீட்டுல பழக்கம் பழக்கம் பண்ணணும் எல்லாருமே. அப்பதான் வெளியே அதே பழக்கம் வரும். அதுதான் நல்ல பழக்கம்லாம் வீட்டுல கத்துக்க சொல்றோம். வீட்டுல கெட்ட பழக்கம் கத்துக்கிட்டீங்கன்னா வெளியே வந்து அதுதான் பழக்கம் வரும்.
ஏ லூசு பாப்பமா,
குளோரி போய் குளிக்க போறோம்னு சொல்லிட்டு சப்போஸ் இங்க வடிக்க விழுந்தாலும் உங்களை காப்பாற்றவும் வேற கிடையாது.
கால் வலுது வச்சுட்டு வரேன்.
ஏற்கனவே இங்க நடக்க முடியல, ஒன்றும் இல்லை. பாறையில ஏறி இறங்குறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அவங்க பார்த்துட்டு வந்துடுவாங்க யாரா இருந்தாலும். ஜென்ஸ் மட்டும் தான் குளிப்பாங்க, ஏன்னா அவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஏ தண்ணியில இறங்கவே இல்லையே.
குளோரி தண்ணியில காலை நினைச்சே தீரும்னு வந்துச்சுங்க.
கால் பார்ப்பாங்கம்மா, எவ்வளவு பெருசா இருக்கு.
கால் வீங்கிருக்கா? பரவாயில்ல, சீக்கிரம் போ, இறங்கு, பார்த்து இறங்கு தண்ணியில பார்த்து.
வாட்ச் வச்சுக்கிறீங்களா?
ரொம்ப அழுது ஒப்பாரி வச்சு என்னை கூட்டே வந்துச்சுங்க. நான் வேணாம் வேணாம் சொன்னேன், அப்போ கூட்டு வந்துச்சுங்க. பாருங்க மேல இருந்து தண்ணி வருது, சக்க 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 சக்கன்னு. பாத்துமா
ஆமா.
உங்ககிட்ட மறுபடியும் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ ஃபால்ஸில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம். இவ்வளோ பேர் ஃபால்ஸு நாங்கள் மட்டும் தான் இருக்கிறோம். திடீர்னு எதனா காட்டு காட்டுலேருந்து மிருகம் எதனா ஓடி வரப்போகுது, க்ளோரி பயப்பட போகுது. என்னம்மா அந்த கல்லெல்லாம் தூக்கிட்டு வர?
அதான் ஏற்காடுல வச்சுட்டு என் கடையிலேயே.
வெய்ய அதை வைக்க மாட்டியா? அப்படியே கிளம்பிடலாமா? போலாமா? அவ்வளோதான், இங்கேருந்து கிளம்ப போகிறோம். மேலே டீ சொல்லி வச்சுட்டு வந்துருக்கோம். டீயும் பஜ்ஜியும் போட சொல்லி வச்சுட்டு வந்துருக்கோம். அங்கே போய் டீ பஜ்ஜி சாப்பிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஏற்காடுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு சேலம் போக வேண்டியது தான். வீடியோவை ரியலிஸ்டிக்காக காட்டுறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாகுது. இப்படியே நம்ம கலெக்ஷன்ஸ், குளோரின் கலெக்ஷன்ஸ்
மீனம்மா நல்லா வச்சிருக்கிற கரம் மசாலு, மிளகாத்தூள், லெமனு, சால்ட்டு, எண்ணெய் காய்ச்சி ஊற்றி கிண்டுனா சட்னி ரெடி.
பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கார சட்னி. அதெல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பேர், நாலு சித்ரா அவங்க ஃப்ரெண்டு. ம் அதில் ஒருத்தர் நீங்கள். சரியான பாயிண்ட்.
பாதுகாப்பாங்க.
இங்கே பாருங்க, க்ளோரி போயிட்டு எங்கள் வசனம் குத்துனுக்குது ஆண்டிக்கு.
அதேதான் உங்களுக்கு வருது. கொடுத்துட்டு போறேன். ரொம்ப சந்தோஷம்.
சரியாக்கா சரியாக்கா வாய்க்காங்க
இப்போ இந்த படிக்கட்டில் ஏறி போகணும்பா நம்ம.
வச்சுக்கோங்க. நான்
ஆ சரிங்க.
போமா,
பத்து பத்து மணிக்கு நின்று போங்க, ரிலாக்ஸ்.
ஆ சரி.
போங்க போங்க. ஆ பார்த்து தான் வந்திருக்கோம். அதுக்கு நாக்கு தள்ளி போச்சு. கடை அங்கே இருக்குது, ரொம்ப லாங்கில் இருக்குது கடை.
அங்க இருக்கு கடை. அங்க ஃபர்ஸ்ட் படிக்கட்டே உடஞ்சிருக்கு, பார்த்து வரணும். ரொம்ப ரிஸ்க் தான்.
இது வந்து அந்தளவுக்கு நம்ம மெயின்டைனான மெயின்டைன் பண்ணுற இடம்லாம் கிடையாது.
உடஞ்சிருக்குங்க.
சும்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ எல்லாருமே வந்து வந்து உடஞ்சிச்சுன்னா என்ன பண்றது?
ஒரு நல்லா தெரிஞ்சுக்கோ, இந்த இடம் வந்து இங்கேயே நிறைய கூட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, இந்த இடத்தோட அழகே போயிடும்.
ம்
இதுக்கே இன்னும் பாதி தூரம் வந்து வந்தோம், மூச்சு வாங்கிச்சு நிற்கிறோம்.
ஆமா, குரங்கு இருக்குங்க, போக மாட்டேங்குங்க.
அங்கே மங்கி குரூப் இருக்குது. இப்போ அதை தாண்டி போகணும். அதுதான் இப்போ நம்மளுக்கு அடுத்த டாஸ்க். இந்த குரூப்பை தாண்டி போகணும். எப்படி போகணும்னு தெரில. அது அண்ணன் வந்தால் அப்படியே கூட ஓடி போயிடலாம் பார்க்குறோம். இல்லைனா முயற்சி பண்ணி நமக்கு மூச்சு வாங்கிடுச்சு. இப்படி மூச்சு வாங்கும்போது என்ன பண்ண சொல்லு தெரியுமா? நல்லா மூச்சு இழுத்து நிறுத்தி விடு. அப்படி விட்டுனா சீக்கிரம் கரெக்டாகிடும். இப்போ பார்த்தீங்களா, மூச்சு வாங்கி போச்சு, முடியல. நின்று வரணும். இந்த அம்மா குரங்க பார்த்து ஓடி வந்தாங்க, அதனால மூச்சு வாங்குது. இரநூத்தம்பது படியா என்ன கேட்டால் இது சின்னது தான், இதுக்கே நாக்கு தள்ளி போச்சு. அடுத்தது இங்கே பாருங்க, வழியாக ஸ்டெப் ஏறி வந்துட்டோம். க்ளோரி பாருங்க, ஔவையார் மாதிரி ஆகிப்போச்சு.
இப்படி தான் இருக்கும். இப்போ தான் கும்பல் வந்திருக்காங்க. நூறுக்கு இதுக்கே நாக்கு தள்ளிச்சு.
இப்போ நிறைய பேர் போயிட்டாங்க உள்ள.
ம் இப்போ நிறைய கூட்டம்.
காட்டு குழந்தைங்களெல்லாம் கூட்டு போகிறாங்க.
நாங்கள் போகும்போது யாருமே இல்லை.
அந்த இடம் ஸ்ட்ரீட் படிக்கிறது சரியில்லை, ரொம்ப டேஞ்சர்.
சேலம் ஜங்ஷனில் பார்த்தீங்கன்னா டிமார்ட் இருக்குது. நாங்கள் வந்து டிமார்ட் போயிருந்தோம். எதுவும் வாங்க போகல, அந்த பக்கம் வந்திருந்தோம். ஏற்காடு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை தாண்டி தான் போகிற மாதிரி இருந்தது வீட்டுக்கு, சேலத்துக்கு. அதனால் நாங்கள் ஏற்காட்டிலேருந்து போகும்போதே சரி டிமார்ட் ஒரு விசிட் பண்ணிட்டு போவோம். இந்த ஊர் டிமார்ட் எப்படி இருக்குது வேடிக்கை பார்த்துட்டு போகலாம். எல்லா ஊரில் ஒரே மாதிரி தான் இருக்கும், சும்மா ஒரு வேடிக்கை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நம்ம இங்கே ஏரியாவில் இருக்கிற மாதிரி அந்த எண்ணெய் பாக்கெட்லாம் இல்லை, கொஞ்சம் எண்ணெய் பாக்கெட்லாம் வேறு வேறு இருக்குது. ஃபார்ச்சுனர் இருக்குது, அது மட்டும் தான் தெரியும். இந்த உஷாங்கிற கம்பெனிலாம் எனக்கு தெரில, அந்த ஏரியாவில் அது ஃபேமஸ் போல இருக்குது, அதெல்லாம் அங்கே இருந்தது. இங்கே எது ஓடுமோ அது மாதிரி வச்சுருக்காங்க சென்னையில். சேலத்தில் எது சேல்ஸ் ஆகும் அது மாதிரி அது வச்சுருக்காங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் மாறி மாறி இருக்குது. மிச்சப்படி பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா அதே வேலை தான். ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தோம், அதே வேலை தான். எங்களுக்கு எதுவும் தேவைப்படலை. வீட்டுக்கு எல்லாம் வாங்கியாச்சு, இதுக்கு மேலே வாங்குறதுக்கு நம்மளால் முடியாது, தேவையும் படலை. தேவைப்படாத பொருள் இப்போ வாங்குறது இல்லை நாங்கள் எதுவுமே. இந்த ஏற்காடு வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு விளாக் மட்டும் இருக்குது. அதாவது நாங்கள் சேலத்தில் இருந்து நாங்கள் கிளம்புன ஒரே ஒரு விளாக், அதை நீங்கள் பார்த்துட்டீங்க. அதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பாய் பாய்.
அவ்வளோதான், சேலம் டிமார்ட்டையும் விசிட் பண்ணிட்டோம் நம்ம.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?